ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உலகத்திலே கருமாந்திரம் முடிச்ச டிடிஎஃப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்ராஸ் ஆல் சீசனில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சீசன் தான் சொல்லுவேன். Eight Bigg Boss season eight தான். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு இண்டிவிஜுவலை நம்பாமல் குரூப் கேமில் வந்து விளையாட வச்சு, அப்புறம் பாயிண்ட்டுக்காக பிச்சை எடுக்க வச்சு, எனக்கு ஒரு பாயிண்ட் கொடுங்களேன், எனக்கு ஒரு பாயிண்ட் கொடுங்களேன், நான் ஜெயிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி பிச்சை எடுக்க வச்சு, இன்னொருத்தனுக்கு இன்னொருத்தன் பாயிண்ட் எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி கேடு கெட்டத்தனமான டிக்கெட் ஃபினாலே வந்து பார்க்கவே முடியல. இந்த டிக்கெட் ஃபினாலேக்கு தூங்கிடலாம். ஏன்னா பதினோரு மணி ஆகுது, இன்னும் குளிக்காமல் நிறைய பேர் கிடைக்கும், இன்னும் டாஸ்க் ஆரம்பிக்கல, எதுவுமே பண்ணல. இந்த வட்டம் ஸ்பான்சர்ஸ் வந்து அவ்வளோவா இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப தடுமாறுறானுங்க. ஓகேங்களா? சரி, எப்படி வந்து பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்னொரு தகவல் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓட்டிங்கில் ரொம்ப ரொம்ப அன்ஃபேராக நிறையா விஷயங்கள் நடக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுடைய வாக்குகளை நீங்கள் வந்து உங்களுக்கு தான் சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே நடக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தவறாக இருக்கிறது அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஏன்னா ஒரு டிசர்வ்டு பிளேயரை உள்ளே போக முடியாமல் இவ்வளோ வாரம் கழித்து உள்ளே அனுப்பாமல் எவனோ ஒரு கண்டா பயல்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டுட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ லாஸ்ட் மூணு இடத்துக்கு அருண், பவித்ரா மற்றும் மஞ்சரி. ஸோ மஞ்சரி தான் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. மஞ்சரி கன்ஃபார்மாக இந்த வாரம் டிக்கெட் ஃபினால் எடுக்கலை அப்படின்னா எவிக்டட். ஸோ இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஐம்பத்தொம்பதாயிரம் ஓட்டு இருக்குது. அருணுக்கும் ஐம்பத்தொம்பதாயிரம் ஓட்டு இருக்குது. அடுத்து ரெண்டில் அருணா பவித்ரான்னு கேட்டிங்கன்னா பவித்ரா தான் வந்து தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ ரெண்டு விஷயம் இருந்தால் பவித்ரா மஞ்சரி தான் வந்து நிறையா சான்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஜாக்லினுடைய ஓட்டும் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு வருது. ஜாக் வந்து முத்துவுக்கு அடுத்து ஒரு நல்ல ஒரு திறம்பட ஒரு பிளேயர், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஈக்குவலான ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. முத்து வந்து ஒரு நல்ல இதுனா ஜாக்லின் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளேயர். முத்து வந்து நல்ல பேச்சு திறமை இருக்குன்னா இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜி. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பிளேயர். ஆனால் இப்போ என்ன ஆகுது இந்த ஓட்டிங்கில், இந்த கருமாந்திரம் பிடிச்ச பிஆருங்க இருக்காங்கல்ல, இந்த Muthukumaran P R, Soundarya P R, Raanav P R, அப்புறம் வந்து நம்ம யார் யார் இருக்குது, அவ்வளோதான். இந்த மூணு பிஆரோடைய கேம், அதாவது நம்ம மூணு பேர் முதல்ல இருப்போம், அதெல்லாம் ஓகே, மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோம், சரியா? ஒருத்தன் என்னடானா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் எல்லா இடமும் வந்து அவங்க அப்பாவோட பின்புலத்தில் வச்சு அவன் வந்து ராணுவ வந்து ஒரு பக்கம் வந்து பிஆர் போயிட்டுருக்கு ஒர்க்கு. இன்னொரு பக்கம் இந்த குமரன், முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் ஃபுல்லாக அவங்க அப்பா வர ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே நியூஸ் சேனலுக்கு சினிமா ரிவ்யூவர்ஸ்லாம் காசை கொடுத்து அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரியா? ட்விட்டரில் நிறையா ஃபேக் ஐடிஸ்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கு. இன்னொரு சைடு முத்துக்குமரன், இன்னொரு சைடு சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸு, இந்த சொம்புகள்லாம் வந்து சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க மூடிட்டு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ரெண்டு பேர் நாமினேஷன் இல்லையா, ராணுவுக்கு எப்பயும் போல் ஓட்டு அவங்க பிஆர் போட்டுட்டு இருக்கானுங்க மக்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு. இந்த முத்துக்குமரன் பிஆர்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தீபக் போய் ஓட்ட போடுறாங்க. ஸோ தகுதி இல்லாத ஒரு ஜாக்லினோட கம்பேர் பண்ணும்போது தகுதியானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தீபக் வந்து ஓட்டு போட்டுட்ருக்காங்க, சரியா? இந்த ரயானுக்கு ஓட்டு போடுறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சௌந்தர்யாவுடைய பிஆர்.
உள்ளே இறங்கி அடிக்கிறாங்க. விஷாலுக்கும் அவனுக்கும் மாற்றி மாற்றி போட்டுருக்காங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி கேடகெட்டத்தனம் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல பிளேயரை நம்ம இழக்க வேண்டியிருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஜாக்லினை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இழக்கிறோம். கண்டிப்பாக வந்து ரொம்ப கீழே வந்துட்டாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. ஆக்சுவலாக ஜாக்லினுக்கும் பிஆர் இருந்தாலும் பட் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரில, தூங்க போயிட்டாங்களா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா அவங்க லிமிட்டடாக தான் நான் பார்க்குறேன். அங்கங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் தான் போடுறானுங்க. பட் நான் என்ன சொல்கிறேன், மினிமலாக ஜாக்லினுக்கு தான் இருக்குது இந்த இதை கம்பேர் பண்ணும்பொழுது பிஆர் சைடில். ஸோ இப்படிப்பட்டு ஒரு ஷோவை ஸ்பாயில் பண்ணுறீங்கல்ல, ஒரு நல்ல பிளேயரை வந்து தூக்கி நீங்கள் வந்து கீழே இறக்கி விட்டுறீங்க அப்படிங்கிறப்ப அப்போ இந்த கேம் எப்படி? உங்களுக்கு தேவையான ஒருத்தன் ஒரு பிஆர் வந்து செட் பண்ணி அவனை வந்து இறக்கணும்னு நினச்சா இறக்கி விட்ருவீங்களா? இதில் வந்து ஒருத்தன் எரி எரிச்சு விட்டாங்க ஒருத்தனை. எரிச்சு விட்டு இவன் வந்து பாருங்கள் பிஆர் எக்ஸ்போஸ் பண்ணுறான். டேய் பேசுகிறவனே பிஆர் தான்டா முட்டா பயிலுங்களா முத்துக்கு. நல்லா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்த சீசனே வந்து எவன் அதிக பிஆர் வச்சிருக்கான் அவன் அடித்து காட்டுவான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. மக்கள் எவனுமே இந்த சீசனை போ சீப்போ கருமோ அப்படின்ற மாதிரி தட்டி விட்டாங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அஃபீஷியலில் எவன் இருந்தாலும் சரி இந்த சீசனுக்கு பிஆர் பிக் பாஸ் கிடையாது, இது பிஆர் பாஸ் சீசன் எயிட் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பேர் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான ஒரு பாயிண்ட். ஸோ எந்த பிஆர் பெருசுன்னு அடித்து காட்டிக்கோங்கடா அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. இதனால் நல்லா ஒரு விளையாடுற பிளேயர்ஸ் வந்து வெளியே போகிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது சூப்பர், நல்லா பண்ணுங்க. சரியா? ரயான் மாதிரி ஆட்கள்லாம் வந்து இப்போ நல்லா விளையாடுறான் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளோ நாள் கான்ட்ரிபியூஷன் இருக்குல்ல, அதை வச்சு தான் நம்ம பார்க்கணும். அப்புறம் இந்த ராணுவோடைய கைவலி அப்படி தூக்கிட்டு இப்படி ஒரு ஸ்டெப்பு போடுற மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து உண்மையிலே சரியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவனே சொல்லிட்டான். பட் டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க இன்னும் ஒரு வாரம் போடணுன்ட்டு, அவனுக்கு மூவ்மெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க போல தெரியுது. சரியா? அதனால தான் அவன் ஆடி இருக்கான் அப்படிங்கிறது தான் தகவல். ஓகே, ஸோ அது வந்து ஃபேக் கிடையாது, அவன் நடிக்கலை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. வலி பெயின் இருக்குது லைட்டாக அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்கிறது தான் அப்டேட். ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.